லைக் ஆகல. இந்த பொம்பளை எப்படா ஊருக்கு போக சொல்லுவியே? இவ எதுக்கு எடுத்தாலும் என்னடா லப்பு லப்புன்னு அடிக்கிறா? கலைமணி.
சொல்லுங்க அண்ணே. ஏன் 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 இவ்வளோ சோகம்?
மாமா, ஏன் அழுகுறீங்க?
ஏன் இவ்வளோ சங்கடப்படுறீங்க?
ஏன், என்னாச்சு?
ஏன்?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
எங்களுக்கு தான் கல்யாணம் ஆகல, நாங்களும் வருத்தப்படுறோமா மாமா?
அப்போ ஒரு ரூபாய் சுண்டி விடுவோம்.
என்ன?
பூ விழுந்தா நீ கல்யாணம் பண்ணிக்க, தலை விழுந்தா நான் பண்ணிக்கிறேன்.
ஐயோ, அதான்.
எனக்கு எங்கள் அப்பா உங்கள் அம்மா ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க.
யார், உங்களுக்கா?
அந்த பிள்ளை இந்த நந்தவனத்துக்கு வந்திருக்கான்.
இங்கேயா?
எங்கள் அம்மாட்ட கேட்டேன், பொண்ணு எப்படி இருக்கும்னு. அவன் நடந்து போயிருக்கா, அப்படியே 100 ரூபாத்தாலாம் கடந்திருக்கிறா.
ஆகா. நூறாத்துல ஏன்?
வயக்காட்டில் போய் நடவு நட்டுருக்கா, பின்னாடி அப்படியே விளைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு.
ஓஹோ.
காலை காட்டியிருக்கா, 8 கிலோ தங்கத்தை போட்டு போயிட்டானா ஒருத்தன்.
காலுக்கு எவ்வளவு காசு?
காலுக்கு. ஆனால் அந்த பிள்ளை முகரையை நான் பார்த்ததே இல்லை.
இது வரைக்கும் நீங்க பார்க்கலையா?
இப்போ இந்த நந்தவனத்துக்கு கூப்பிடுறேன்.
ஆ.
அது பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
அரியநாச்சி.
அரியநாச்சியா?
அரியநாச்சி.
சாமி பேர் இல்ல.
கண்ணே அரியநாச்சி.
ஐயோ.
என்ன என் மருமையன் பஸ் ஸ்டாண்டு அடியெல்லாம் அடிக்கிறாரு. ஆ, என் வருங்கால என் மனைவி வந்துட்டாளா?
வந்துருச்சு வந்துருச்சு.
இந்த கையை எங்கனே பார்த்துருக்கனே, என் காசுல உளுந்த வடை வாங்கி இப்படித்தான் அது. ஏய், எவனோ எனக்கு செய்வனை வைக்கிறேன், எடுக்கிறேன், செய்வனை எடுக்கிறேன். என்ன பொம்பளை கட்டி பிடிச்சா மெதுக்கு மெதுக்குன்னு இருக்கு, இது என்ன புத்து மாதிரியே குத்துது?
நீங்க சொன்ன அழகான புள்ள அதுதான்.
ஒருவேளை ஜாக்கெட்டை கலட்டாம இருந்தனால கரையா வச்சிருக்கோம்.
ஆமா ஆமா.
நம்ம ஒரு மடப்போய.
மூஞ்சிய பாருங்க மாமா.
என்னடா அது கேதத்துக்கு வந்த பொம்பளை மாதிரி. அதே பெண்டான கால்,
பெண்டான காலா?
அதே ஓமத்திர வாட மசுறு. டேய் ஆகா, ஏ என்னடா அது? ஹலோ அரியனாச்சி.
ஆ.
அதே வாய்ஸ்
குரலை பாருங்க.
இருந்த அப்படி ஒரு பெண்ணை சந்தேகப்படக்கூடாது மாப்பிள்ள.
கண்டிப்பா கண்டிப்பா.
சும்மா இருங்க. போ, பாடுவீங்களா?
ம்.
பாடுங்க.
ராசாவே விரைக்குமா?
என்ன பாட்டு இப்படி வராதே?
மாத்திரை ஓட்ட ஒம்பளையா இருக்குங்க. இல்ல கை காலெல்லாம் வெறப்பா வேலை செய்யலான்றது.
ஓ, வெறப்பாவா?
விதைக்குமாவா? இப்போ விரைக்க வச்சிடுறேன். வேற லைன் பாடுங்க.
லேசாக சுருங்குமா?
காலி முண்டையா இருப்பா அவளோட.
அருமையான பாட்டா பாடுதே.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான். ஆஹா.
உப்பில்லாத பத்தியக்காரே ஊறுகாய பார்த்தானா டண்டனக்கா டண்டன்.
தொண்டை நக்கானா கை காட்டி தாங்கன்றதுக்குள்ள உன்னை முடிச்சு போறேன். தொண்டை நக்கேன் டொனக்கு நக்கேன் ஏன் ஒப்பு தின்றுட்டு படி ராஸ்கல். தொண்டை நக்கேன் டொனக்கு நக்கேன். அவ்வளோதான், விதி முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். கொடுத்து வச்சது அவ்வளோதான். சோசியர் ராமநாட்டு சோசியர் கதிரேசன் சொன்னது தப்பாவா போகும்? இன்னும் 23 வருஷத்துக்கு என் கேரக விளையாதுன்ட்டியா. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
என்ன மச்சான் டைம்?
நீ என்னை விட்டு வேற பொம்பளையோட இருக்க?
ஏ அதை தேம பொம்பளை நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் இரு. நானே ப்ரெஷர் வந்துடுறேன், நீ வேற.
ஐயய்யே, உன் டேஸ்ட் என்ன இவ்வளவு மட்டமா இருக்கு கன்றாவிய.
பிளசர
இருமா, யோசிக்க விடுமா.
என்ன மச்சான் இப்போ வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க, படக்கு படக்குன்னு வந்த வேலையை முடிப்பேன்.
என்னது?
இங்க நாடகம் பார்க்குற ஆம்பளைக்கு இன்னும் 78 நாளைக்கு பொண்டாட்டி நினைப்பே வராது. உங்க பொண்டாட்டியை தொடும்போது இதுதான் நிற்கும் தான். இப்படி ஒரு பொம்பளைய தமிழ்நாட்டிலே பார்க்கலையாடா.
மாமா தள்ளுங்க, தள்ளு மாமா.
ஆயிரம் தான் இருந்தாலும்
நான் உங்க ஆளு தானே.
நீ எனக்கு இளைய தாரம், அதனால நீ இளைய வெடியா. இவ மூத்த தாரம், இவதான் நம்ம குடும்பத்துக்கு.
கன்றாவிய.
இவதான்
ஏன் அவளை பார்த்தா பொம்பளை மாதிரியா இருக்கு, சுடுகாட்டுல இருந்து எந்திரிச்சு வந்த பொண மாதிரி கிடக்குற. கரும முகரக்கட்டைய பாரு, முகரக்கட்டை.
இவதான் பேசவரி கண்டாளி மலை எதுக்குடா போட்டிய? நீதான் எனக்கு மூத்த தாரம், இன்னிலிருந்து எனக்கு நீ மூத்த தேவடியா, மூத்த வடியா.
மச்சான் மச்சான் நான் மூத்ததை விட
ஏய் சாகடிச்சுவேன் பாத்துக்கங்க ரெண்டு பேத்தையும். ஏண்டி ஏய்யா அவளை பார்த்தா பொம்பளை மாதிரியா இருக்கு, முகரக்கட்டைய பாரு.
ஏன்
ஏய் எடுபட்டா சிரிக்கே, மானத்தை கெடுத்து போடுவேன்.
ஒட்ட பிடிச்ச அறுத்து புருவேன்.
அடி போடி.
அதுலயே
ஏய் இங்க மிதிச்ச தெரிஞ்சு போயிரும்.
யாரு
ஏய் ஏய் ஏண்டி பீத்த முண்டை, என் புருஷனை செத்தத்தோட
அரியனாச்சி சண்டை வேணாம், அரியனாச்சி சண்டை ஓடாத அரியனாச்சி.
என்னையா? ஏய் சிண்ட புருத்த அறுத்து போட வேண்டிய மான கட்ட சிரிக்கே. என்னடி உனக்கு ஏன் புருஷன் கேக்குது? வாடிங்க வாடிங்க.
நோ நோ மடு டச் நோ.
அவ்வளவு ஒண்ணு ஒண்ணு முடியல, என்ன புளிய மிளகா.